லே சுரேஷ், சுபி என்னல இன்னும் காணவே இல்லை.
அவன் என்னெல்லாம் பண்ணுவான்? அவன் தங்கச்சியை கொண்டு விட்டுட்டு தானே இங்கே வருவான். மொதல் பீரியடே எப்போவும் நம்ம நேரம் மைதம்ல போகிறோம். இன்னைக்கு என்னல மொதல் பீரியடு?
நீ மொத பீரியடே நம்ம மேக்ஸ் டீச்சரில் ப்ரெசன்ட் எடுத்தோடனே இன்னைக்கு அடிதான். எக்ஸசைஸம் செஞ்சிட்டோம்ல. நான் நேற்றே போய் பூமாரிக்கு நோட்டை வாங்கிட்டு வந்து செஞ்சிட்டேன்.
மாப்பிள்ள தாளை நானே எழுதியம்ல.
இரு தாரேன், இருந்து செய். சுபி செஞ்சானா என்னமோ எனக்கு ஒன்றுமே தெரியல. நேற்றே அவன் வந்து வீட்டுக்கு போக நல்ல நேரம் ஆயிட்டு. கண்டிப்பாக செஞ்சிருக்க மாட்டான்ல.
கேட்போம் மாப்பிள்ள, அவன் வந்தோடனே செஞ்சிருக்கானா இல்லையான்னு கேட்டுருவோம்ல.
லேய் சுபி, முக்காலா முக்கா புலாலாம் இருக்கட்டு, எக்ஸசைஸ் செஞ்சியா? போனோன்னு மேக்ஸ் டீச்சர் வரும், அதுக்கு என்ன பண்ணுவேன்? இதே டான்ஸ் அங்கே ஆடிடுவியோ? வா, கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தேன். வீட்லேயும் காலையில சாப்பிடும்போது அடி வாங்கினேன், நேற்று நைட்டும் அடி வாங்கினேன், வரும்போது என் தங்கச்சிட்ட அடி வாங்கினேன், போனோன்னே டீச்சர்கிட்ட அடி வாங்கணும். செய்யவே இல்லைல, போனோன்னே பூமாரிட்ட தான் செஞ்சு கேட்கணும்.
லே மாப்பிள்ள, நான் இப்போ தான்ல செஞ்சு முடிக்க போகிறேன். இங்கே இருந்தே நான் செஞ்சிட்டேன்ல.
சரி வாங்கல, அப்போ சீக்கிரம் போகலாம். நான் கிளாஸ்ல போய் இருந்து பூமாரிட்ட செய்யவாது கொடுப்பேன். ரேகா, நீ ஆண்டி ஸ்கூலுக்கே வரல ரெண்டு மூணு நாளா? பூமாரி, எனக்கு ஒரே தலைவலி பூமாரி, அதான் நான் வரவே இல்லை. அப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல்லாம் வச்சிருந்து பூமாரி, அதான் வரலடி. மீனா உனக்கு கால் பண்ணி சொன்னாலா எக்ஸசைஸ் செஞ்சுட்டு வர? டீச்சர் வராதவங்களுக்குலாம் அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸை ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னாங்க. இல்லை பூமாரி, சொல்லவே இல்லை பூமாரி, நான் செய்யவே இல்லை. என்கிட்ட உன் நம்பர் கிடையாதுல்ல டி, அதான் நான் ஃபோன் பண்ணல. மீனா பண்ணுவேன்னு சொன்னாட்டி. கண்ணகி அப்படிதானே? எடி பூமாரி, நம்ம சொல்லுவோம் சொன்னதுக்கு அவ தானே டி சொல்லுவேன்னா. நீ உன் வேலையை பாரு. அவ இவ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு திரிவாளுவ, லாஸ்ட் நம்மள்ட்ட வந்து நோட்டுக்கு இதுக்கு நிப்பாளுவ. நமக்கு என்ன? ஏன் மீனா என்கிட்ட சொல்லலை? நான் எழுதிட்டு வந்திருப்போம்ல. எடி நாங்கள் வெளியே போயிட்டோம் டி, லீவ் எல்லாம் ரெண்டு நாள் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டோம், அதான் மறந்துட்டேன். மூஞ்சப்பார், பேசாதடி பாட்டி. ஏலா என்னலாம் ஆச்சு மீனாக்கு? காலையிலேயே கோவமா இருக்கா? ஒருவேளை நான் லேட்டா வந்தனால கோவப்படுகாளோ? நீ வேணா கேட்டு பாருல, லேட்டா வந்தனால தான் கோவப்படுகாளான்னு. மீனா, நாளையிலிருந்து நான் நேரமே வந்துடுவேன். சைக்கிள் இந்த பயக்கலால தான் நான் வரவே கிடையாது பார்த்துக்கோ. நடந்து வரனால லேட் ஆகுது மீனா. நான் வந்து நேரமே வந்துருவேன், நீ கோவப்படாத.
நான் உன்கிட்ட சொன்னேனா உனக்கு வேண்டி தான் அழுதுட்டு இருக்கேன் கோவப்படுகேன்னு? உன் வேலையை மட்டும் பாரு சுபி, இல்லைன்னா டீச்சர்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் பார்த்துக்கோ. ஏல சுபி, உனக்கு இதெல்லாம் தேவையால? அவளே ஒரு ஆளுட்டு அவகிட்டவே பேசிட்டு இருக்கான். வாழை இடத்துக்கு போவோம்.
எட்டி பூ, எட்டி பூ மாறிங்க, திரும்பிட்டி. என்னல சுபி, சொல்லல சீக்கிரம், டீச்சர் வந்துருவாங்க. பூமாரி கணக்கு செஞ்சுட்டு வரல டி, எக்ஸசைஸ் செம்ம. ஏய், அப்ப நீ லீவுல என்னதான்ல பண்ணுவ வீட்ல இருந்து? பூமாரி, பிள்ளையார வச்சு நான் தான் டீ தெருவில் பார்த்துட்டு இருந்தேன். என் கனவுல வேற பிள்ளையார் வந்து சுபினே நீ தான் என்ன பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாரு டி. அதனால தான் டி நான் எழுதல. ரொம்ப படம் வைக்காத, உன் நோட்டே என்கிட்ட தான் இருந்து அது கூட உனக்கு தெரியல. நான் எழுதி பெஞ்சு கடியில வச்சிருக்கேன், எடுத்துக்கோ போ. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் தயங்குகிறேன். லேய், நான் டீ சொல்லண்டா, ஒன்றும் சொல்லண்டா. போகும்போது நெல்லிக்காய் பட்டிட்டு அஞ்சு ரூபாய்க்கு நெல்லிக்காய் வாங்கி தந்துட்டு போ. சும்மா உனக்கு எழுதி தர முடியாது. உனக்கு இல்லாமலா பூமாரி, கண்டிப்பா வாங்கி தருவேன் டி.
கண்ணகி, நான் எழுதலைன்னா நீ இதே மாதிரி எழுதிட்டு வந்திருப்பியா? ஆமா அஜய், எழுதிட்டு வந்திருப்பேன். என்ன தெரியுமா எழுதிட்டு வந்திருப்பேன்? உன் கல்லறையில் எழுத வசனம் எழுதிட்டு வந்திருப்பேன். கை காலெல்லாம் முறிச்சு தூக்கி எறிஞ்சிருவேன். சும்மா கடலை. நீ அமைதியா இருங்களா, டீச்சர் வந்தாச்சு. Good morning teacher.
Good morning teacher. Teacher.
Good morning students. எல்லாரும் எக்ஸசைஸ் சம் எல்லாத்தையும் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் போட்டுட்டு வரல? டீச்சர், நான் நோட்டு வந்து டேபிளில் வச்சுட்டேன் டீச்சர். எல்லாருமே முடிச்சிட்டாங்க டீச்சர், சப்மிட் பண்ணிட்டேன். ஓகே ஓகே, அப்போ நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன் மத்தியானம். இப்போ நீங்கள் வந்துட்டு சாப்டர் டூவில் இருக்க எக்ஸசைஸ் சம்லாம் எடுத்து போட்டுட்ருங்க. நான் நோட்டு கரெக்ஷன் பண்ணிட்டு உங்களுக்கு தரேன். ஓகேவா?
நான் கூட பயந்துட்டோம்ல டீச்சர் பாடம் எடுத்துட்டு போன, நல்ல வேளை எடுக்கலல.
ஆமல சுபி, ஜாலியில். கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ், ஒன்று சொல்ல மறந்துட்டேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. ஓணம் வரதுனால கோல போட்டி கண்டக்ட் பண்ணுறாங்க நம்ம ஸ்கூலில். யாருக்கெல்லாம் கலந்துக்க விருப்பமோ கலந்துக்கோங்க. ஒரு கிளாஸ்லேருந்து ரெண்டு குரூப் தான் கலந்துக்க முடியும். ஒரு குரூப்பில் ஆறு பேர் ஆறு பேர் வச்சு தான் இருக்கணும். நீங்கள் கலந்துக்கோங்க.
டீச்சர், நாங்க பயக்க மட்டும் கலந்துக்கிடலாமா தனியா?
நீ மொத படி, அப்புறம் கோல போட்டியில எல்லாம் சேரலாம். ஏதாவது மூணு கேர்ள்ஸ் மூணு பாய்ஸ் அப்படி போட்டு கோலம் போடுங்க. அப்போ தான் ஈஸியாக வின் பண்ண முடியும். பசங்க இந்த பூவெல்லாம் பிச்சுருவாங்க, பொண்ணுங்க கோலம் போடுங்க. பூவெல்லாம் அவனுங்களே காலையில் வாங்கிட்டு வந்துருவாங்க. யாரெல்லாம் வரீங்களோ பிடி மிஸ் கிட்ட போயிட்டு எல்லாருமே வந்துட்டு அவங்க நேமை கொடுத்துடுங்க, சரியா? Okay miss.
Okay teacher.
Girls நீங்கள் எல்லாருமே அந்த ஒயிட் சாரி, கேரளா சாரி இருக்குதுல்ல, அதை கட்டிட்டு வந்துருங்க. பாய்ஸ் நீங்கள் வேட்டி சட்டை கட்டிட்டு வாங்க. காலையில் எட்டு மணிக்கே வந்துடணும். பூக்கோலம் பதினோரு மணிக்குள்ளே விட்டு முடிக்கணும். அப்புறம் ஜட்ஜஸ் வருவாங்க. பிடி சார்கிட்ட பேரை கொடுத்துருங்க, சரியா? யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ? டீச்சர் போட்டி வந்து குரூப்பாக மட்டும்தானா டீச்சர், தனியாலாம் கிடையாதா? மீனா, உன் விருப்பத்துக்கெல்லாம் போட்டி நடத்த முடியாது. குரூப்பாக கலந்துக்கிட விருப்பம் இருந்தால் கலந்துக்கோ, இல்லை வீட்டில் இரு. டீச்சர் தெரியாமல் கேட்டுட்டேன் டீச்சர், சும்மா தான் டீச்சர் கேட்டேன். நான் நல்ல கோலை விடுவேன் டீச்சர், அதான் டீச்சர் கேட்டேன். கோலை கனவுல மிதக்காம ஃபஸ்ட்டு எல்லாரும் நோட்ஸை எழுதி முடிங்க. எக்ஸசைஸ் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து அதை சப்மிட் பண்ணணும்.
பாவம்ல மீனா, அழுதுட்டு இருக்காள.
சும்மா கடலை. இங்கே ஏற்கனவே போட்டி வந்து குரூப்பாக நடத்தின்னு சொல்லியாச்சு, இவளுக்கு தனியாக ஒரு கேள்வி வேற. கிறுக்கால அவளுக்கு. அழாத மீனா, அழாத, நம்மெல்லாம் குரூப்பாகவே போகலாம், சரியா? எங்கள் அம்மா அவங்க யார் கூடயுமே பேசக்கூடாது சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. நல்ல பழக்க வழக்கம் உள்ள பிள்ளைகள்கிட்ட தான் பேசணுமா. இந்த கிளாஸில் அப்படி யார் இருக்கா? நீங்கள் எல்லாம் நெல்லிக்காய் வாங்கி தின்னுட்டு ரோடு ரோடாக அலைஞ்சிட்டு கிடக்குறீங்க. அதனால தான் நான் வந்து தனியாக பார்ட்டிசிபேட் பண்ணவான்னு கேட்டேன். நான் இப்படியே இருந்தால் இந்த ஸ்கூலை விட்டு போயிடுவேன். அப்போ முதல்ல டீச்சர் என்ன தான் பேசுனாங்க.
ஏட்டி மீனா, அப்போ உன் சோழியை பாரு சரியா? இங்க கூட எல்லாம் சேராத, நீ ஒன்னும் போட்டிக்கு வராடா, நீ வரல, நீ யார் அழுதா?
பூமாரி, நான் உன்கிட்ட பேசவே இல்லை, சரியா? உன் வேலையை பாரு. இந்த பிள்ளைகளுக்கு வேறு வேலையே இல்லையால, சண்டை போட்டுட்டே தான் கிடக்கும் பத்தியா, எதையாவது சொல்லி. அவளே கிடக்காத விடு மாப்பிள.
Excuse me teacher.
எஸ்மா உள்ளவா, என்ன?
லே சியானா வந்திருக்காள. ஓ மகசியா, ஓ மகசியா, சு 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 சு. என்னடா இவ இப்படி சிரிக்கா? எம்மா பயமா இருக்குல.
என்ன சியானா சொல்லுமா?
டீச்சர் கிளாஸ் லீடரை பிரின்சிபல் சார் கூப்பிட்டு விட்டாங்க.
ஓகே, நான் அனுப்பி விடுறேன், நீ போமா.
Thank you teacher. லே அஜய், போகும்போது என்ன ஏதாவது கோயிலுக்கு கூட்டிட்டு போல, பயமா இருக்குல்ல. இந்த பிள்ளைக்கு சங்காத்தமே எனக்கு இனி வேண்டாம்ல.
மக்கா கொஞ்சம் நில்லு மக்கா. என்ன அத்தை சொல்லுங்க. புது சேனல் மக்கா, அம்மு நேவஸ் கார்ட்டூனு, அதை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிருந்த மக்கா. அப்படியே உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லிடு, சரியா? சரி அத்தை, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். மக்களே நீங்களும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸ் நானும் ஃப்யூச்சரில் போட்டுகிட்டே இருப்பேன் உங்களுக்காக. உங்களை என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்பேன். Thank you.